நாட்டிலே உரிமையாளர் நாட்டரசன்கோட்டை RS Palaniappan காவல்துறை நினைவாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காய் ஆனந்த் நாட்டிற்கு 50,001 வழங்குவவர் KP Boominathan மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழங்கி சிறப்பிக்கின்றார்.
தம்பி
கெல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 35,001 வழங்குவது ஜே முத்துமாரி ஜெயக்குமார் மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் விழா கமிட்டி சார்பாக வழங்கி வருகின்றார்கள். இரண்டாவது பரிசு கொடுத்துருங்க ஐயா. இரண்டாவது பரிசை 35,001 வழங்குபவர் ஜே முத்துமாரி ஜெயக்குமார் மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் விழா கமிட்டி சார்பாக வழங்கி வருகின்றார்கள். மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின் குமார். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 25,001 வழங்குபவர் எம் ஆனந்தகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் புதுத்தாமரைப்பட்டி. வாங்கிக்கிறேன். புதுத்தாமரைப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் ஆனந்தகுமார் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மூன்றாம் பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். நான்காவது பரிசை பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர் 12,001 வழங்குபவர் பொட்டப்பனையூர் பி மோகன். பொட்டப்பனையூர் பி மோகன் வழங்கி வருகின்றார்கள். பி மோகன் பொட்டப்பனையூர் 12,001 வரை சிறப்பிக்கின்றார்கள். மேலச்செம்பன்மார் ஸ்ரீ முத்துக்கருப்பர். கொடிப்பரிசு கொட்டகுடியை சேர்ந்த குமார். முதலில் கொடி வாங்கிய சாரதி காலை என்ற வீரனன் திமுக மாவட்ட பிரதிநிதி வழங்கி வருகின்றார்கள். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம். மாட்டை கொண்டாங்க. சிறிய மாட்டிற்கு வழங்குவவர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் KP Boominathan அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். முதல் பரிசை பெற்ற மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 35,001 வழங்குபவர் KP Boominathan மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. அந்த மாட்டிற்கு 25,001 வழங்குவோர் பசுக்கிடைகள் பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர். ரைட். மூன்றாவது பரிசை பெற்ற சீமான் என்ற சங்கிலி கோனார் நினைவாக இலங்கைப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அம்பலம். சீமான் என்ற சங்கிலி கோனார் நினைவாக இலங்கைப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அம்பலம் 18ஆம் குடி ஆனந்த். நாட்டரசன் கோட்டை RS Palaniappan காவல்துறை நினைவாக அந்த மாட்டிற்கு 10,001 வழங்குவார் கருப்பு அவர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார்கள். காவல்துறை பழனி கொடிப்பரிசு இருக்கிறேன். நகைக்கடை முருகன் சார்பாக கருப்பு அவர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார்கள். கொடிப்பரிசு 1501 வழங்குபவர் எம் காலை என்ற வீரனன் திமுக மாவட்ட பிரதிநிதி, அது பெருமையோடு பெறும் சாரதி வல்லாளப்பட்டியைச் சேர்ந்த சிபி சிங்கமாணிக்கம். வல்லாளப்பட்டியைச் சேர்ந்த சிபி சிங்கமாணிக்கம் அவர்களுக்கு 1501 வழங்குபவர் எம் காலை என்ற வீரனன் திமுக மாவட்ட கவர் மட்டும் வச்சுக்க பத்திரமா. அவர் தான் வச்சிருந்தார் ஸ்டேட்டஸ்.
செந்தமிழை செழுந்தமிழாக்கி, செந்தமிழை தேன் தமிழாக்கி நம்மளுடைய செவிகளுக்கெல்லாம் தேனாய் பாய்ச்சி இந்த பந்தயத்தை எந்த அளவிற்கு வர்ணிக்க முடியுமோ இந்த விருந்தினர்களை எல்லாம் வர்ணித்துக் கொண்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் பூமியண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.